Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மௌரியருக்கு பிந்தைய அரசியல் அமைப்பும் சமூகமும். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம group one, group two, group ஃபோருக்கான ஜிஎஸ்சில் history free test, அதாவது சாரி ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ரீ கிளாஸஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் குரூப் ஃபோர், குரூப் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும், கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு Tamil test batch and maths test batch, science test பேட்சில் உங்களுக்கு ஜாயின் பண்ணுற வில்லிங் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். அங்கே பார்க்கலாம். இதோட பார்ட் ஒன் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டாச்சு. பார்ட் ஒன்னில் அப்படி என்ன பார்த்தோம் அப்படின்னா, மௌரியர்கள்னால் யார், கிரேக்கர்கள்னால் யார், கிரேக்கர்களுக்கும் மௌரியர்களுக்கும் என்ன தொடர்பு, அவங்க எப்போ வந்து கான்டாக்டில் இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ யார் மூலமாக அந்த தொடர்பை ஆரம்பித்தது, இதுதான் வந்து பார்க்க போகிறோம். மௌரியர்களை நம்ம அதிகமாக பார்க்க போகிறது சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? ஸோ சந்திரகுப்தர் மௌரியருக்கு அடுத்து வந்து பிந்துசாரர், அதுக்கடுத்து அசோகர். இவங்க மூணு பேர்த்த பற்றியும் நம்ம வந்து பார்ட் ஒனில் பார்த்தோம். ப்ளஸ் கிரேக்கர், கிரேக்கர் அப்படிங்கும்போது அலெக்சாண்டர். ஓகேங்களா? ஸோ அவருடைய படைத்தளபதி செலியூக்கஸ் நிக்கேடர் அப்படின்றவர். ஸோ வந்து அலெக்சாண்டருடைய படைத்தளபதியை இங்கே விட்டுட்டு போவாங்க. செலியூக்கஸ் நிக்கேடரை தோற்கடிச்சவர் தான் யாருன்னா இந்த சந்திரகுப்த மௌரியர். ஆனால் தோற்கடிச்சிருந்தாலும் இது அவ்வளோ பெரிய வெற்றி கிடையாது. ஓகேங்களா? ஸோ சின்ன வெற்றி தான். அதனால என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, இவருடைய ஐநூறு போர் யானைகளை வந்து செலியூக்கஸ் நிக்கேடர்கிட்ட கொடுத்துட்டு செலியூக்கஸ் நிக்கேடர் கைப்பற்றின அத்தனை பகுதிகளையும் சந்திரகுப்த மௌரியர் வந்து வாங்கியிருப்பார். ஸோ இது மூலமாக இந்த இப்போ சந்திரகுப்தர் மௌரியர்ன்றவர் இந்தியர், இவங்க செலியூக்கஸ் நிக்கேடர்ன்றவங்க கிரேக்கர்கள். ஸோ இது மூலமாக தான் இந்தியர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்ட் டூ வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் ஒனில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா மினாண்டருக்கு மேலே வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மினாண்டர்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்கலாம். இந்தோ கிரேக்க அரசர்களிலேயே நன்கு அறியப்பட்டவரான மினாண்டர். ஸோ இந்தோ கிரேக்க அரசர் அப்படின்னா இங்கேருந்து அங்கே தொடர்பு கொண்டிருந்தாங்கல்ல. ஸோ இந்தோக்கும் கிரேக்கர்களுக்கும் அரசர்களாக இருந்தவங்க நிறைய பேர். அதில் முக்கியமானவர் யார் அப்படின்னா மினாண்டர். சுமார் இவர் எப்போ ஆட்சி செஞ்சார் அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் நூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து முப்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாட்டின் வடமேற்கில் ஒரு பெரிய பகுதியை ஆட்சி செய்ததாக தெரிகிறது. யார் அப்படின்னா இந்த மினாண்டர் அவர்கள் வடமேற்கில் ஒரு பெரிய பகுதி வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அவரது நாணயங்கள் காபூல், சிந்து நதிகளின் சமவெளிகளிலிருந்து மேற்கு உத்தரப்பிரதேசம் வரையிலுமான விரிந்த பரந்த பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ காயின் கண்டெடுத்தது மூலமாக இவர் இங்கே ஆட்சி பண்ணியிருக்கலாம் அப்படின்றத அவங்க கெஸ் பண்ணுறாங்க. மேலும் இது அவரது ஆட்சி பறிப்பு குறித்த ஒரு நல்ல குறிப்பை தருகிறது. எது அப்படின்னா இந்த நாணயங்கள். அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். அவரது நாணயங்களில் காணப்படுவது போல் ஒரு மாபெரும் வீர தீரம் பொருந்திய படையெடுப்பாளராக தெரியவில்லை என்ற போதிலும் அவர் பாஞ்சாலம், மதுரா அரசர்களோடு சேர்ந்து கங்கை பகுதியை சூறையாடதாக கூறப்படுகிறது. அதாவது வந்து ஒரு காயினில் பார்க்கும்போதே அவங்க வெற்றி பெற்றாங்களா, எப்படி இருந்தாங்க, அதை பற்றி தான் வந்து அதிகமாக கா நாணயங்கள் வெளியிட்டிருப்பாங்க. ஆனால் இவரோட நாணயங்களை பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா இவர் ஒரு வீர தீரம் பொருந்த படையெடுப்பாளராக இருந்திருக்க முடியாது, இருந்தாலும் கூட மற்றவங்களோட சேர்ந்து கங்கை பகுதியை சூறையாடி இருக்காரு அப்படின்றது மட்டும் குறிப்பிடத்தக்கது. யார் யார் கூட சேர்ந்து அப்படின்னா பாஞ்சாலம் மற்றும் ம மதுரா. யார்? மினாண்டர் அப்படின்றவர். அடுத்தது பார்க்கலாம்.
அவரை கலிங்க அரசர் காரவேலனால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று ஹதிகும்பா கல்வெட்டு கூறுகிறது. இந்த காரவேலன் பற்றி நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம், கலிங்க அரசர். ஓகேங்களா? ஸோ கலிங்க பகுதி அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய ஒடிசா பகுதி, அதை தான் ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. இது அடிக்கடி கலிங்க போர்னு சொல்லிட்டு கூட பார்ப்போம். அசோகருடைய இதில் இரநூத்தி அறுபத்தொன்று நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கலிங்க போர் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா அரச அசோகரை பற்றினா அந்த கலிங்க போர்லாம் நம்ம வந்து பார்ப்போம். இங்கே கலிங்கம் அப்படின்றது ஒடிசாவை பற்றி குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ காரவேலனால வந்து தடுத்து நிறுத்த முடியலை. யார் அப்படின்னா இந்த மினாண்டர் அவர்களை. ஓகேங்களா? அதை சொல்லக்கூடிய கல்வெட்டு அப்படின்னா ஹதிகும்பா கல்வெட்டு. எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா காரத்தை போட்டு தாக்கியிருக்க ஒரு உனக்கு ஒரு கும்பிடு, எனக்கு வேணாம் இது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாடலிபுத்திரத்தை மினாண்டர் வெற்றிகரமாக தாக்கிய போதிலும் தனது வெற்றியை நிலைப்படுத்தி கொள்ள முடியாமல் பின்வாங்கினார். அதாவது என்ன அப்படின்னா பாடலிபுத்திரம் அப்படின்றது மெயினாக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா மௌரியர்களுடைய தலைநகரம் வந்து பாடலிபுத்திரம் தான். ஓகேங்களா? ஸோ பாடலிபுத்திரத்தை மினாண்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, கைப்பற்றிட்டார். ஆனாலும் கூட அவரை அந்த வெற்றியை வந்து நிறைய நாள் வச்சுக்க முடியல. அவரது நாணயங்களில் அவர் ஓர் அரசராக, இரட்சகராக, மீட்பராக விவரிக்கப்பட்டுள்ளாரே தவிர மாபெரும் வெற்றி வீரனாக விவரிக்கப்படவில்லை. அவர் வந்து நிறைய இதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருக்கு அவரே, ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து நல்ல வெற்றியாளராக இருக்காரு, நல்ல ஒரு படைத்தளபதியாக இருக்காருன்னா, படையாளராக படையெடுப்பாளராக இருக்காருன்னா அதை தான் மென்ஷன் பண்ணுவாங்க நாணயங்களில். ஆனால் இவர் அதை மென்ஷன் பண்ணலை. ஸோ இது மூலமாக என்ன தெரியுதுன்னா அவர் ஒரு வெற்றி வீரன் கிடையாது, ஆனாலும் ஒரு அரசராக இருந்து கொஞ்சம் திறம்படவே வந்து செயல்பட்டிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். மிலிந்த பன்ஹா, அதாவது மிலிந்தவின் வினாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், எனும் பௌத்த பிரதியில்தான் மினாண்டர் ஒரு பெருமைக்குரிய தலைவராக அறியப்படுகிறார். அதாவது எது மூலமா இவர் ஒரு தலைவர்னு நம்ம சிறந்த தலைவர்னு சொல்றோம் அப்படின்னா மிலிந்தவுடைய வினாக்கள், அந்த புத்தகம், அதாவது அது ஒரு பிரதின்னு சொல்லலாம். அந்த பிரதின்றது ஒரு பௌத்த பிரதியை குறிக்கிறது. அந்த பௌத்த பிரதியிலிருந்து தான் நம்ம இவர் ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். அதில் ஆசிரியர் நாகசேனருடன் பௌத்தம் குறித்த ஒரு கேள்வி பதில் விவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். யார் கூட அப்படின்னா நாகசேனர் கூட. அவர் ஒரு பௌத்தராகி பௌத்தத்தை ஊக்குவிப்பதாக நம்பப்படுகிறது. ஸோ அந்த விவாதத்தில் ஈடுபட்டது மூலமாக இது நம்பப்படுது அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்தோ கிரேக்க அரசர்களில் நன்கு அறியப்பட்ட மற்றொருவர் ஆண்டிலியா சைடஸ். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மினாண்டர் எப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவராக அறியப்படுறாரோ அது மாதிரி தான் இவரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் இந்த லெசனில் வந்து யூனிட் எயிட்டில் கவர் ஆகக்கூடிய தமிழ் பற்றி, தமிழ்நாடுகள் பற்றி பின்னாடி வந்து இந்த லெசனில் நியூஸஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முன்னாடி இருக்கிறத ஃபுல்லாக ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சாலும் பின்னாடி இருக்கிறத படிச்சு தான் ஆகணும். ஸோ இந்த லெசன் வந்து கொஞ்சம் போரிங்காக போனாலும் இந்த லெசன் வந்து வேறு வழி இல்லை, நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். சரி வாங்க பார்க்கலாம். ஆண்டிலியா சைடஸ் அப்படின்றவர் அவருடைய இன்னொரு பேர் தான் ஆண்டிலியால் கிடாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து நூற்றி பத்தாம் ஆண்டில் கிட்டத்தட்ட வந்து ஆட்சி செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறித்த தகவல்களை நாம் அறிவதற்கு இவரது தூதர் ஹீலியோடோரஸ் அப்படின்றவர் தான் வந்து காரணமாக இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவரை பற்றி, ஒரு அரசரை பற்றி அறியணும் அப்படின்னா அவருடைய கல்வெட்டு நிறைய, இப்போ சமுத்திரகுப்தர் இருக்காரா, அலகாபாத் தூண் கல்வெட்டை பார்த்தா சமுத்திரகுப்தர் பற்றி தெரியும். அது மாதிரி அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரோட தூதர் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவர் பாகபத்ர அரசரின் அரசவைக்கு தூதராக அனுப்பப்பட்டார். யார் அப்படின்னா இந்த ஹீலியோடோரஸ் அப்படின்றவர் பாகபத்ர அரசருக்கு ஒரு தூதராக போயிருக்காரு. ஹீலியோடோரஸ் அங்கே ஒரு தூணை வந்து நிறுவியிருக்காரு. அந்த தூணின் தலைப்பகுதி கருட உருவத்தில் இருந்திருக்கிறார். கருட துவஜ என்று அழைக்கப்பட்ட வைணவ கடவுள் கிருஷ்ணனுக்கு மரியாதை செய்யும் விதமாக அந்த தூணை வந்து அங்கே அமைச்சிருக்கிறாரு ஹீலியோடோரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ கருட துவஜ அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னா வைணவ கடவுள் கிருஷ்ணனுக்கு மரியாதை செய்யும் விதமாக அந்த தூணில் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஹீலியோடோரஸ் வைணவராக மாறியதாய் தெரிகிறது. ஏன்னா வைணவராக மாறினால மட்டும்தானே அந்த கருட இதை வச்சு அவங்க வந்து அமைச்சிருந்திருக்கிறாங்க. ஸோ மாறுறதா தெரியுது. மத்திய பிரதேசம் விதிஷாவில் திறந்தவெளி மைதானத்தின் நடுவே அந்த தூண் காணப்படுகிறது. அந்த தூண் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கிரேக்கருடனான இந்திய தொடர்பு வெறும் இந்தோ கிரேக்க அரசர்களுடன் மட்டுமல்ல, மாறாக துணைக்கண்டம் முழுவதும் கிரேக்கர் பிரபலமாக இருந்தனர். அதாவது இந்தியர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் மட்டும் தொடர்பு இல்லை, மற்றபடி வந்து துணைக்கண்டம் முழுவதுமே அவங்க தொடர்பு கொண்டு இருந்தாங்க அவங்களாம் அப்படின்ற மாதிரி. அவர்களது இருப்பு குறித்த தகவல்கள் துணைக்கண்டம் முழுவதும் பதிவாகி உள்ளது. அதாவது கிரேக்கர்களுடைய அந்த சான்றுகள்ன்றது வந்து இங்கே மட்டும் கிடைக்கல, துணைக்கண்டம் முழுவதும் இருக்குது. கிரேக்க வணிகர்கள், மாலுமிகள் மற்றும் பிறர் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டனர். அதனால் கிரேக்கர்களுடனான தொடர்பு தொடர்ந்துகிட்டே தான் இருந்தது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட நமக்கு இந்தோ கிரேக்கர்கள் முடியுது. அடுத்து நம்ம சாகர், பார்த்தியர், குஷானர் இவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போ மொத்தம் யார் யார் பார்த்துருக்கோம்? மௌரியர்கள், மௌரியர்களில் யார் யார் வந்தாங்க, கிரேக்கர்களில் யார் யார் வந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு சில சின்ன சின்ன இப்போ வந்து அரசர்களை பார்த்துருந்துருப்போம். அது முடிஞ்சோடனே மினாண்டர் பார்த்துருப்போம். அதுக்கு அடுத்து வந்து ஒருத்தரை பார்த்தோம். அவர் வந்து அழி அறியப்படுறதுக்கான காரணமே அவருடைய தூதர் தான் அப்படின்றத பார்த்தோம். அவங்களுடைய தூதரோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து ஒரு மேலோட்டமாக ஒரு கதை மாதிரியும் ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரியும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு முக்கியத்துவம் தர தேவையில்லை. ஆனாலும் இதை கம்ப்ளீட்டாக வந்து விட்டுட்டும் போயிட முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளுக்கு யூனிட் எயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னே சொல்லலாம். எங்கேருந்து அப்படின்னா இங்கே இருக்குது. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த தமிழக அரசாட்சிகள்லேருந்து உங்களுக்கு யூனிட் எயிட்டில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த யூனிட் எயிட்டில் கவர் ஆகக்கூடிய இந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயை நம்ம என்ன பண்ணிட முடியாதுன்னா டேரெக்டாக மற்ற பாயிண்ட்டை விட்டுட்டு போயிட முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்களேன், இந்து மத நூல்களை மனுஸ்மிருதி, வாத்தியாயரோட காமசூத்திரம், கௌடில்யரோட அர்த்த சாஸ்திரம், இதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டாகவே இருக்கும். ஸோ வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட முடியாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃபுல்லாகவே வந்து ரீட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். சாகர், பார்த்தியர், குஷானர். வடமேற்கு இந்தியாவில் இருந்த இந்தோ கிரேக்க அரசுகள், அதாவது சாகர், சாகர்ன்றது சித்தியன்கள்னு சொல்கிறோம், பார்த்தியர் அப்படின்றவங்க பகலிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், குசானர் அப்படின்றவங்க சீனத்தில் யுஇசி அப்படின்ற மாதிரியும் இல்லைன்னா யுஎஸ்சி அப்படின்ற அந்த இனக்குழுக்களோடையும் தொடர்புடையவங்களாக இருக்கிறாங்க. மத்திய ஆசிய நாடோடி இனக்குழுக்களால் அகற்றப்பட்டன. ஸோ இவங்க எல்லாமே அந்த நாடோடி இனக்கள்னால அழ அழ அகற்றப்பட்டிருக்காங்க அப்படின்றது இதில் வந்து தெரிய வருது. ஸோ குஷானர்கள்ன்றவங்க சீனத்தில் இருக்கவங்கன்றதை நம்ம வந்து இப்போ மாற்றணும். ஏன்னா மற்றதில் வந்து மென்ஷன் பண்ணல எங்கே இருக்காங்கன்னு, இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர்கள் கிரேக்கர்களின் பழக்கத்தை பின்பற்றி தங்களின் பெயர்களையும் பட்டங்களையும் கொண்ட நாணயங்களை பெருமளவில் வெளியிட்டிருக்கிறாங்க. யார் எப்படின்னா இப்போ பார்த்தவங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். அரசர்களின் அரசன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நாணயங்களில். இது பெரிய விஷயம். இருந்தபோதிலும் நமது வரலாற்றை ஒரு குழப்பம் மிகுந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களுடைய டைம் இந்தியாவுக்கு வந்து ஆட்சி அமைத்த பல்வேறு இனக்குழுக்களின் அரச பரம்பரையின் வம்சாவளிகளை கண்டறிவது ஒரு சவாலான பணி. ஏன்னா அப்போ யார் யார் ஆட்சி பண்ணாங்க, யாருக்கடுத்து யார், யார் யாருடைய தந்தை அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கண்டுபிடிக்கிறது இப்போ கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான் இல்லையா? அடுத்து முதலில் எழுகின்ற கேள்வி யாதெனில், நாடோடி பழங்குடியினராக இருந்த இவர்கள் ஏன் இப்போ எப்படி போர் செய்பவர்களாக கைப்பற்றுபவர்களாக மாறினார்கள்? அதாவது வந்து அவங்க நாடோடிகளாக உணவு உண்ணுபவர்களாக உணவு தேடி போகிறவர்களாக இப்படி இருந்தவங்க ஒரு நாட்டை ஆளணுன்ற எண்ணம் அவங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு? இதுதான் முதல் கேள்வியாக இருந்திருக்கு. மத்திய ஆசியாவில் நடைபெற்ற சிக்கலான அடுத்தடுத்து நடந்த அரசியல் நிகழ்வுகள் மற்றும் குடிபெயர்வுகளின் விளைவாக இவங்க வந்து இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கலாம், அப்படின்னு நாடோடியாக வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மத்திய ஆசியாவின் கிழக்கு பகுதியில் நாடோடி இனத்தவரின் சூறையாடல்களை தடுக்கிறதுக்காகவும் சூறையாடல்களிலிருந்து தங்கள் கிராமங்களையும் வேளாண்மையும் காத்துக்கொள்ளவும் சீனர்கள் வந்து பெருஞ்சுவரை கட்டினார்கள். ஸோ அப்பயே வந்து சீனர்கள் எப்படி இருக்காங்க, பெருஞ்சுவரை கட்டியிருந்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க. இப்போ இந்த நாடோடி இனத்திட்டருந்து கா பாதுகாக்கிறதுக்காக தான் அதை கட்டியிருக்காங்க. இதனால் யுஇசி அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் மேற்கு நோக்கி தள்ளப்பட்டனர். ஓகேங்களா? ஏன்னா பழங்குடி மக்கள் வந்துடக்கூடாதுன்னா அவங்க வந்து பெருஞ்சுவரை கட்டிட்டாங்க. அப்போ அவங்கள உள்ளே வர முடியல. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க மேற்கு நோக்கி தள்ளப்படுறாங்க. அப்பகுதியில் வசித்த சாகர்களை கிழக்கு ஈரானுக்கு தள்ளினர். அங்கு செலூசிய பேரரசின் வீழ்ச்சியை தொடர்ந்து பார்த்தியர் ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஸோ இதில் நிறைய இருக்குதான் கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். ஸோ யுஇசின்றவங்களாம் மேற்கு நோக்கி தள்ளிட்டாங்க, சாகர்களை கிழக்கு ஈரானுக்கு தள்ளிட்டாங்க. செலூசிய பேரரசு நல்லா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதுவும் வீழ்ச்சி அடைஞ்சு பார்த்தியர் வந்துட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ நம்ம சாகர்கள் பற்றி பார்க்கலாம். கிழக்கு ஈரானிலிருந்து பார்த்திய ஆட்சியாளர் மித்ரடோ மித்ரடேட்சால் அப்படின்றவர் வெளியே தள்ளப்பட்ட சாகர்கள் பிறகு வடமேற்கு இந்தியாவை நோக்கி திரும்பி இறுதியில் சிந்துவெளிக்கும் சௌராஷ்டிரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் குடியமர்ந்திருக்காங்க. அப்போ சாகர்கள்னா யாரு அப்படின்னா பார்த்திய ஆட்சியாளர்கள்னால வெளியேற்றப்பட்டவங்க தான் யாருன்னா இந்த சாகர்கள். ஓகேங்களா? பார்த்திய ஆட்சியாளருடைய பெயர் என்ன அப்படின்னா மித்ரடேட்சால் அப்படின்றவர். அவர் தான் வந்து இவங்களை வெளியே தள்ளியிருக்காங்க. அப்போ அந்த சாகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து வந்து வடமேற்கு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. வடமேற்கு இந்தியாவிலேருந்து சிந்துவெளி டு சௌராஷ்டிரத்துக்கு இடையில அவங்க வாழ்ந்திருக்காங்க. இந்தியாவின் முதல் சாக ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னா மவுஸ் அல்லது மொஹா அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு எண்பது காலகட்டத்தில் இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் தான் வந்து முதன் முதல்ல வந்த சாக அரசர் இந்தியாவில். காந்தாரத்தை கைப்பற்றிய அவர். அப்போ காந்தாரத்தை கைப்பற்றியவர் யார் அப்படின்னா இவர் தான். ஸோ பார்க்கலாம். அவர் இந்தோ கிரேக்க அரசர்களுக்கிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தினார். ஏன்னா அது வரைக்கும் கிரேக்கர்கள் கிட்ட தான் வந்து நல்லா வந்து ஒரு ஆட்சி தொடர்பு இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இவர் சாகர் வந்ததுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் பிளவுபடுது.
என்றாலும் அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அசிதான் இந்தோ கிரேக்க ஆட்சிகளுடைய கடைசி மிச்சங்களை இறுதியாக அழித்து கிழக்கே மதுரா வரையிலும் சாகர்களின் ஆட்சியை விரிவுபடுத்தினார். அதாவது வந்து கிரேக்கர்களோட அந்த இதை ஒரு சின்ன பிளவை தான் ஏற்படுத்தினார். யார் அப்படின்னா மொஹா. அதுக்கடுத்து வந்தவங்க அசிதான் அப்படின்றவங்க ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டு சாகர்களோட ஆட்சியை நல்லாவே வந்து விரிவுபடுத்தியிருக்காரு. இந்தியாவில் சாகர்கள் இந்து சமூகத்துக்குள் இரண்டர கலந்து விட்டனர். அதாவது எப்படி கிரேக்கர்கள் முதல்ல இருந்தாங்களோ, அலெக்சாண்டர் வழி வந்த அந்த கிரேக்கர்கள் எப்படி நம்ம கிட்ட வந்து உறவு கொண்டிருந்தாங்களோ அது அளவுக்கு வந்து சாகர்கள் வந்துட்டாங்க. இந்து பெயர்களையும் மத நம்பிக்கைகளையும் கைக்கொள்ள தொடங்கினார்கள். அவர்களின் நாணயங்களின் ஒரு பக்கத்தில் இந்து கடவுள்களோட உருவம் பொறிக்கப்பட்டது. சாகர்கள் தங்களுடைய ஆட்சி பகுதிகளை நிர்வகிக்க சப்ரதர்கள் சாரி சப்ரப்கள் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த மாகாண ஆளுநர்களை நியமிக்கிறாங்க. ஸோ சத்ரப்கள் அப்படின்றது யார் அப்படின்னா சாகர்களுடைய ஆளுநர்களுடைய பெயர். ஸோ சத்ராப்கள் அப்படின்றவங்க பலரும் தங்களுக்கு மகா சத்ராப்கள் என பட்டம் சூடிக்கொண்டதோடு நடைமுறையில் சுதந்திர அரசர்களாக இருந்திருக்கிறாங்க. யார் அப்படின்னா இந்த மகா சத்ரா பாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அடுத்த புகழ்பெற்ற சா சாக சத்ரப்களில் ஒருவர் தான் ருத்ரதாமன். அதாவது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் இருந்தவங்க தான் இந்த ருத்ரதாமன். புகழ்பெற்ற ஜூனாகத் பாறை கல்வெட்டில் அவரது வெற்றிகள் வந்து போற்றப்பட்டிருக்கு. யார் அப்படின்னா இந்த ருத்ரதாமனுடைய அந்த இது வந்து போற்றப்பட்டிருக்கு. இவர் ஒரு சாகர், ஓகேங்களா, சாகரசரை சேர்ந்தவர். ஜூனாகத் பாறை பாறை கல்வெட்டுன்றது எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத். ஜூனாகத் பாறை கல்வெட்டை பற்றி நிறைய நம்ம படிப்போம். ஏன்னா அவர் அந்த கல்வெட்டில் நிறைய இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சாதவாகனர்களையும் கூட அவர் போரில் தோற்கடித்துள்ளார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த சத்ரப்களில் ஒருத்தரான இந்த ருத்ரதாமன். இவர் காலத்தில் சாகரர்கள் இந்திய சமூகத்தோடு இணைந்து கலந்துவிடும் செயல்முறையானது முழுமையடைந்து விட்டதை இது இந்த இவரோட பெயர் தான் சுட்டி காமிக்குது. ஸோ சாகர்கள் நல்லாவே வந்து ஊடுருவ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ சாகர்கள் சாத வாகனர்களை தோற்கடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா, சாத வாகனர்கள் அப்படின்றவங்க வேற, சாகர்கள்ன்றவங்க வேற. ஓகே, அடுத்தது பார்க்கலாம் குஷானர். ஸோ சாகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக என்ன பார்த்தோம், சாகர்கள்ன்றவங்க என்னன்னா பார்த்திய ஆட்சியாளரால் அங்கேருந்து தள்ளிவிடப்பட்டவங்க. இங்கே வந்து இந்தியாவில் வடமேற்கில் குடியேறினவங்க, சிந்துவெளிக்கும் சௌராஷ்டிரத்துக்கும் இடையில வாழ்ந்தவங்க. ஃபர்ஸ்ட் வந்தவர் யார் அப்படின்னா மவுசு. அதுக்கடுத்து வந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அசா அசா சாரி அசிதான் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அவர் நல்லா ஆட்சி வந்து விரிவுபடுத்தினார்னு பார்த்தோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நாணயங்களை நிறைய வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஸோ சுதந்திர ஆட்சியாளர்களாக அவங்க வந்து எப்போ மாறினாங்க அப்படின்னா சத்ரபாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்து பட்டம் சூட்டிக்கிட்டு தான் அவங்க வந்து மாறினாங்க அப்படின்றது தெரிய வருது. அதுக்கடுத்து ருத்ரதாமன் ஒருத்தரை பற்றி ஜூனாகத் கல்வெட்டு சொல்லுது. ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா சாகர்களில் பார்த்துருந்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குஷானர். காபூலை கைப்பற்றிய, அதாவது காபூலை முதலில் கைப்பற்றிய பார்த்திய கோண்டர் பென்ஸ் என்பவர் என்பவரால் சாகர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். எப்படி சாகர்களை பார்த்திய அரசர்கள் வந்து இடமாற்றம் செஞ்சாங்களோ அது மாதிரி, அதாவது வந்து பார்த்திய அரசர்கள்னால தானே துரத்தி அடிக்கப்பட்டாங்க இந்த சாகர்கள், அது மாதிரி இந்த சாகர்களை துரத்தி அடிச்சவங்க தான் இந்த குஷானர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஓகேங்களா. ஸோ சாரி குஷானர்கள் கிடையாது, பார்த்திய கோன்பென்ஸ் அவங்க தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சாகர்களை இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். காபூல் பள்ளத்தாக்கை குஷானரிடம் அவர் இழந்தார் என்றாலும் இந்தியாவில் சாகர்களை எதிர்த்து அதிக வெற்றி பெற்றது அவர்தான். ஸோ சாகர்களை எதிர்த்து வெற்றி பெற்றது அவர்தான். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அவரது ஆட்சி குறித்த பதிவுகள் பெஷாவர் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாவட்டத்தில் அப்படின்னா பெஷாவர். பார்த்தியருக்கு எதிராக தங்களுக்கு உதவுமாறு சாகர்கள் குஷானர்களை அணுகினர். ஸோ அப்போ சாகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு குஷானர்களை கூப்பிட்டுருக்காங்க. குஷானர்களை தான் யுஇசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானை வென்றடக்கிய முதல் குஷான அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னா யாரை சொல்லலாம்னா குஜிலா காட்பிசஸ் அப்படின்றவரை சொல்லலாம். ஸோ இவர் தான் ஆப்கானிஸ்தானை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜெயிச்ச குஷான அரசர். அவரை தொடர்ந்து வந்தவர் யார் அப்படின்னா விமா காட்பிசஸ். இவ்விரு அரசர்களும் குஷான ஆட்சி பகுதியை காந்தாரத்துக்கும் பஞ்சாபுக்கும் கிழக்கே மதுரா வரையிலையும் வந்து நல்லாவே வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தது சாகர்கள், அதுக்கடுத்து பார்த்தது குஷானர்கள். ஸோ சாகர்களில் கம்மியாக தான் இருக்குது பாயிண்ட்ஸு. குஷான சாரி சாகர்களில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது, குஷானர்களில் ரொம்பவே கம்மி பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அவங்கள பற்றி எங்கே இருக்குது இதை மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாகர்கள் ஹெல்ப் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். அடுத்தது கனிஷ்கர். கனிஷ்கர் பற்றி பார்த்துக்கலாம். கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க தான் சக ஆண்டுகள் இதெல்லாம் தொடங்கி வச்சவர்ன்ற மாதிரி பார்ப்போம். சரி பார்க்கலாமா? குஷான அரசர்களில் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னா கனிஷ்கரை சொல்லலாம். பொது ஆண்டு எழுபத்தி எட்டு தொடங்கி நூற்றி ஒன்று நூற்றி இரண்டு வரைக்கும் இவர் வந்து ஆட்சி பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த எழுபத்தி எட்டுன்றதை தான் சகா ஆண்டுன்னு சொல்லுவோம். இந்திய நாட்காட்டியில் சகா சகாப்தத்துடைய தொடக்கம் அப்படின்றது கொள்ளப்படுது. இது ரொம்ப பாயிண்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட். இருப்பினும் கனிஷ்கருடைய காலம் பற்றி வரலாற்றாளர்கள் நிறைய கருத்துக்கள் மாறுபாடு கொண்டிருக்கிறாங்க. எழுபத்தி எட்டுக்கும் நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் இடையில் எப்போதோ தொடங்கியதாக கருதுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்க தான் செய்யும். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்போ வாழ்ந்தாங்கன்றது சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்க தானே செய்யும். ஆர்வமிக்க ஒரு பௌத்த ஆதரவாளரான கனிஷ்கர், நல்லா பார்த்துக்கணும், பௌத்த ஆதரவாளர். ஓகேங்களா? கனிஷ்கர் நான்காம் பௌத்த மகா சங்கத்தை கூட்டிய புரவலர். அப்போ மொத்தம் வந்து எத்தனை பௌத்த சங்கங்கள்? நான்கு பௌத்த சங்கங்கள். அதில் நான்காவது நடத்தினவர் தான் இவர். இப்போ உங்களுக்கான கேள்வி, முதல் மூன்று பௌத்த சங்கங்களை நடத்தியவர்கள் யார் அப்படின்றத கீழே ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். நான்காம் பௌத்த மகா சங்கத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா இந்த கனிஷ்கர் அவர்கள். மூன்றாம் மகா சங்கமும் அசோகருடைய ஆட்சி காலத்தில் பாடலிபுத்திரத்தில் நடந்தது. ஸோ மூன்றாவது இவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அசோகர் டைமில் பாடலிபுத்திரத்தில் நடந்திருக்கு. அசோகன்றவர் யார்? மௌரியர். மௌரியர்களுடைய தலைநகரம் எது? பாடலிபுத்திரம். எல்லாமே கனெக்ட் ஆகுதா? ஸோ அப்போ அசோகர் பாடலிபுத்திரத்தில் மூன்றாம் பௌத்த சங்கத்தை நடத்தியிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அடுத்தது பார்க்கலாம். இக்காலத்தில் மகாயான பௌத்தம் மேலாதிக்கம் செலுத்தியது. அதாவது வந்து மகாயானம் அப்படின்றது ஹீனயானம் அப்படின்றதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய பிரிவுகளாக பிரிக்கப்படுறது. ஓகேங்களா? மகாயானம் தான் அந்த டைமில் வந்து நல்லா வாழ்ந்திருக்கு. பௌத்தத்தை போதிப்பதற்காக சீனாவுக்கு அனுப்பப்பட்ட மத பரப்புனர்களை கனிஷ்கர் ஆதரித்தார். ஓகேங்களா? ஸோ பௌத்தத்தை போ போதிப்பதற்காக யார் வந்தாலும் நல்லாவே ஆதரிச்சிருந்திருக்காங்க. அடுத்து கனிஷ்கர் வெளியிட்ட நாணயத்தை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. குஷானரின் நாணயங்கள் உயர்ந்த தரமுள்ளவை என்பதோடு ரோமானிய நாணயங்களின் எடை தரங்களுக்கு ஒத்திருந்தன. ஏன்னா ரோமானிய நாணயம்ன்றது ரொம்ப பழமையான ஒரு நல்ல நாணயம், அது கூட ஒத்துற ஒத்திருந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு தரமானதாக இருந்திருக்கு. அவை குஷான ஆட்சியாளர்களை அரசர்களின் அரசர், சீசர், அகிலத்தை ஆள்பவன் என இந்த நிறைய பட்ட பெயர்களால் வந்து குறிப்பிட்றாங்க. யார் அப்படின்னா இந்த குஷான ஆட்சியாளர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த குஷான ஆட்சியாளர்கள் பாருங்களேன், எவ்வளோ அழகு பாருங்களேன். அரசர்களின் அரசர், அகிலத்தை ஆள்பவன், இந்த பட்ட பெயர்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
அதே நேரம் இந்த நாணயங்களை அரசர்களின் உண்மையான பெயர்கள் பற்றி அதிகமாக வந்து சொல்லலை. குஷான அரசர்கள் குறித்து நமக்கு கிடைத்துள்ள தகவல்கள் மிகவும் உறுதியற்றனவாக இருக்குது. இருக்குதான், ஆனால் உறுதியற்றவனாக இருக்குது. கனிஷ்கரின் நாணயங்களும் கூடவே மதுரா அருகே காணப்படும் அவரது சிலையும் அவர் மத்திய ஆசியாவை பிறப்பிடமாக கொண்டவர் என்பதற்கு சான்று கூறும் விதத்தில் வார்பூட்டிய அங்கி, நீண்ட மேலங்கி, காலணிகள் அணிந்தவராக கருதப்படுகிறார். அதாவது கனிஷ்கர் என்னதான் வந்து இங்கே இருந்திருந்தாலும் அவர் வந்து மத்திய ஆசியாவிலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்றது அவர் க கூட அந்த நாணயங்கள் காணப்படக்கூடிய அந்த மதுரா அப்படின்ற பிளேஸ் இதுல இருந்தெல்லாம் அறியப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் எங்கே ஆட்சி செஞ்சார் அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. மொத்தம் ஃபஸ்ட்டு குஷான பேரரசு எங்கே வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக குஷானர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய அப்போ வடமேற்கு இந்தியா, ஏன்னா இந்த பாடலிபுத்திரம் இருக்கா, இந்த பாடலிபுத்திரம் தான் அங்கே யாரோட இது, சந்திரகுப்த மௌரியர் அவங்க ஆட்சி காலத்துல இருந்த தலைநகரம் அப்படின்றது இதுதான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தலைநகரங்களாக எது எது இருந்திருக்கு அவங்க டைமில், யார் டைமில், குஷானர்கள் டைமில் பாக்ராம், பெஷாவர், காந்தாரம், இங்கே இருக்கக்கூடிய மதுரா, இது எல்லாமே வந்து ஒரு முக்கியமான தலைநகரங்களாக இருந்திருக்கு. ஸோ அடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கீழே இங்கே வந்து சோழர்கள் ஆட்சி செய்த பகுதி, இங்கே சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி அப்படின்ற மாதிரி தெளிவாக கொடுத்துருக்காங்க. கலிங்க பகுதின்றது இங்கே இருக்கக்கூடியது, மகாநதி கீழே இருக்கக்கூடியது. ஸோ வந்து ஒடிஷா பகுதியை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்க்கலாம். சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து மேற்கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்ற காரகோரம் நெடுஞ்சாலை திட்டம் தொழிலாளர்களுக்கும் வரலாற்றாளர்களுக்கும் பெரும் பலன்களை அளித்தது. ஸோ சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நடத்தினது இந்த காரகோரம் நெடுஞ்சாலை திட்டம். ஸோ காரகோரம் மலைத்தொடர் இதெல்லாம் நம்ம வந்து நல்லாவே வந்து என்ன பண்ணியிருப்போம், ஜாகிரஃபியில் தெளிவாகவே படிச்சிருப்போம். படிக்காதவங்க ஜாகிரஃபியில் வந்து நல்லா தெளிவாக வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மலைகள், அதோடைய உயரங்கள் எவ்வளோ, எங்கே இருக்குது லொக்கேஷன், இதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கணும். ஸோ இவங்க வந்து இந்த காரகோரம் நெடுஞ்சாலை திட்டம் யார் யாரும் அப்படின்னா சீனாவும் பாகிஸ்தானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அடுத்தது ஹூஸ்னா பாறை கல்வெட்டு முதல் இரண்டு கட்பீசஸ்கள் மற்றும் சாரி கட்பீசஸ்கள் குறித்து கூறுவதுடன் குஷான தேவபுத்திர, அதாவது தேவபுத்திரன்றது கடவுளுடைய மகன் அப்படின்னு சொல்லக்கூடியது, மகாராஜா என்று கனிஷ்கர் குறித்தும் சுட்டப்படுகிறது. அதாவது மட் என்ன அப்படின்னா அந்த பாறை கல்வெட்டு யார் யாரை குறிப்பிடுது அப்படின்றதுனா இரண்டு காட்பீசஸ்களை குறிப்பிடுது, ப்ளஸ் அது இல்லாமல் கனிஷ்கரை குறிப்பிடுது. கனிஷ்கரை வந்து மகாராஜான்ற வார்த்தையில குறிப்பிடுது அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. கனிஷ்கருடைய பேரரசு அப்படின்றது மத்திய ஆசியா முதல் கிழக்கு இந்தியா வரை பரவி இருந்தது நம்மளுக்கு இந்த கல்வெட்டு மூலமாக தெரியுது. கனிஷ்கன்றவரே மத்திய ஆசியிலேருந்து தான் வந்தவர். இப்போ மத்திய ஆசியாவிலேருந்து இங்கே வரைக்கும் பரவி இருந்திருக்கு. அவர் மகதத்தையும் காஷ்மீரையும் கூடவே சின் சின்கியாங்கியுள்ள கோடனையும் கைப்பற்றியதாக பௌத்த சான்றுகள் கூறுகிறது. மகதம் காஷ்மீரில் நம்ம சைடில் இருக்கக்கூடியது, சின்கியாங்கின்றது மேலே இருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடியதையும் கோடனையும் சேர்த்து கூட கைப்பற்றி இருந்திருக்கிறாரு கனிஷ்கர். காரகோரம் நெடுஞ்சாலை நெடுகிலும் கண்டெடுக்கப்பட்ட கலைப்பொருள்கள் பௌத்தத்தை பரப்புகிற தங்களின் பணிக்காக பௌத்த துறவிகள் சீனாவுக்கு சென்றது இச்சாலையில்தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அந்த காரகோரம் நெடுஞ்சாலையில் வழியில் நெடுகில சின்ன சின்ன பொருள்கள் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது மூலமாக இது மூலமாக தான் பய பயணம் பண்ணியிருக்காங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. பௌத்த மத துறவிகளை பின்பற்றி வணிகர்களும் இச்சாலை வழியாக சென்றிருக்காங்க. இதனால் சீனாவிலிருந்து பட்டு, மேற்காசிய நாடுகளிலிருந்து குதிரைகள் இதெல்லாம் வந்து இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படுறதுக்கு ஒரு வணிக பாதையாக இது வந்து மாறி இருந்திருக்கு.
மேற்கு நாடுகளின் வணிகர்கள் மத்திய ஆசியாவிற்கு அப்பால் மேலும் கிழக்கே செல்ல விரும்பவில்லை. ஓகேங்களா? ஸோ மேற்கு ஆசியாவுக்கு மத் அந்த சாரி மேற்கு நாடுகளுடைய வணிகர்கள் வந்து மத்திய ஆசியாவுக்கும் மேலே கிழக்கு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு யோசனை வரல, விரும்பவும் இல்லை அவங்க. இந்திய வணிகர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மத்திய ஆசியாவின் பல்வேறு நகரங்களில் தங்களை நிறுவிக்கொண்டு சீனாவுக்கும் ரோமானிய பேரரசுக்கும் இடையேயான ஆடம்பர பொருள் வணிகத்தில் இடைத்தரகர்கள் ஆவதற்கான வாய்ப்பை வந்து இதை பயன்படுத்திக்கிட்டாங்க நம்மளுடைய இந்திய வணிகர்கள். பெரும்பாலும் ஷக் என்று முடிகின்ற பெயர்களை கொண்டே, அதாவது ஷுவிக்ஷா, அடுத்து வசிக்ஷா, இந்த மாதிரி. ஸோ இந்த கூடவே பிந்தைய கனிஷ்கர்களும் ஒரு வாசுதேவர் உள்பட, ஸோ அந்த வாசுதேவரையும் உள்ளிட்டு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே குஷான அரசர்கள் குறைந்தது ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக ஆட்சி செய்தனர் என்றாலும் நிறைய அதிகாரம் வந்து தெரியவில்லை அவங்கள பற்றி. இப்போ எடுத்துக்காட்டு சாகரர்களை பற்றி நிறைய படித்தோம். குஷானர்களை அதிகமாக இந்த ஹர்ஷர் பற்றி தான், சாரி ஹர்ஷர்னு சொல்லிட்டேன், இவரை பற்றி மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், கனிஷ்கரை பற்றி மட்டும் தான் நம்ம படிக்கிறோம் அதிகமாக. அதை தான் கொடுத்துருக்காங்க. அதிகமாக நம்மளுக்கு தெரிய வரல. என்னதான் அவங்க வந்து நல்ல நூறு ஆண்டுகள் கிட்ட ஆட்சி செஞ்சிருந்தாலும் தெரியலை. ஸோ பேரரசு சிதைய தொடங்கியது என்பது தெளிவு என்பதோடு சத்ரப்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாகாண ஆளுநர்கள் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க வந்து குஷானர்கள் வந்து நியமிக்க வழக்கத்தை தொடங்கியிருக்கிறாங்க, தொடர்ந்து வந்து நடத்தியிருந்திருக்காங்க. மாகாண தலைநகரங்களில் தங்களை சுதந்திரமான ஆட்சியாளராக அமைத்து கொள்ள முடிந்தது. அடுத்தது கலையும் இலக்கியமும். கலை எப்படி இருந்திருக்கு இவங்க டைமில், குஷானர்கள் டைமில் அப்படின்னு பார்க்கலாம். குஷானர் காலத்தில் நிலவிய பெரும் அளவிலான படைப்பாற்றலின் காரணமாக கலையும் இலக்கியமும் வந்து நல்லா செழித்திருந்திருக்கு. அரசர்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருந்துருக்கிறாங்க. மகாயான பௌத்த மத வளர்ச்சி அப்படின்றது நல்ல காரணமாக ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஹீனயான மகாயானம் பிரிக்கக்கூடியதில் மகாயானம் இவங்க பின்பற்றினது. மகாயான பௌத்த மதம் புத்தரை மனித வடிவில் சித்தரிப்பதை அனுமதித்தது. அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஹீனயான மகாயானம்ன்றது வந்து ரெண்டு பிரிவாக இருப்பாங்க. ஒன்று வந்து புத்தர்கள் சொன்னால் அந்த கருத்துக்களை போதிக்கிறவங்களா இருப்பாங்க. இன்னொருத்தர் புத்தரையே சாமியாக வச்சு கும்பிட்றவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மகாயானம்ன்றது இந்த புத்தரை மனித வடிவில் சித்தரிப்பதை வந்து அனுமதிச்சிருக்கு. சிலை வடிப்பு கலையில் கிரேக்க தாக்கத்தின் காரணமாக கூறுகள் இந்திய கிரேக்க கூறுகள் ஒன்றிணைந்து புதிய முறை உருவானது. அது பொதுவாக காந்தார் கலைன்னு சொல்கிறாங்க. காந்தார் கலைன்றது இந்திய கிரேக்க கலை வந்து ஒன்றிணைந்து உருவான கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்தோ கிரேக்க பாணியிலான சிற்பங்களும் கலையும் தோன்றுவதற்கு ஒரு வழிவகுத்ததாக இருக்குது. குறிப்பாக வந்து தட்சசீலத்திலும் வடமேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய புத்தருடைய சிலைகள் கிரேக்க மரபால் வந்து ஊக்கம் பெற்று கண்ணியமான ஆடைகளில் தேவ தூதர்களாலும் இலைகளாலும் சூழப்பட்டதாக அவரை காட்டுகிறது. அந்த சிலைகள் வடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து எப்படி வடிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரை அருகே வந்து செம்மணற்கல்லில் நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ள பல சிற்பங்களையும் வந்து இங்கே குறிப்பிடணும். ஸோ வந்து நிறைய விட விதங்களில் வந்து பௌத்தரை வந்து வழிபடுறாங்க. அஜந்தா குகைகள் முதல் மும்பையில் ஹன்கேரி குகைகள் வரை பௌத்தர்கள் வந்து மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய குன்றுகளில் பாறைகளை குடைந்து குகைகளை அமைத்தனர். யார் அப்படின்னா இந்த பௌத்தர்கள். ஸோ வந்து எங்கே அஜந்தா குகையிலேருந்து மும்பையில் இருக்கக்கூடிய கன்ஹேரி குகைகள். கன்ஹேரி குகைன்றது எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்கக்கூடியது. நம்ம பை மேலே எப்பயுமே ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கணும் எங்கே போனாலும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது விகாரங்களையும் சைத்தியங்களையும் கொண்டிருந்த அவை பௌத்த மத மையங்களாக செய்யப்பட்டது. அதாவது விகாரங்கள்ன்றது ஒரு கல்வி மையம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இந்த பாக்ஸை பார்த்துட்டு மிச்சத்தை பார்க்கலாம். காந்தார கலைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. பண்பாட்டு தாக்கங்கள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ள காந்தாரம் கிரேக்க மற்றும் ரோமானிய பண்பாடுகளின் செல்வாக்குக்கு உட்பட்டதாக இருந்தது. பொது ஆண்டுக்கு முன் முதல் நூற்றாண்டில் காந்தார கலை அப்படின்றது வடிவங்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குஷான பேரரசு காலத்தில் ரோமுடனான அதன் தொடர்புகளினால் ரோமானிய கலை நுட்பங்கள் இந்திய கலை நுட்பங்களோடு கலந்து வடமேற்கு இந்தியா முழுவதுமே வந்து நல்லாவே பரவி இருந்திருக்கு. ஸோ வந்து குஷான பேரரசு டைமில் ரோம ரோமானியர்கள் கூட கொஞ்சம் நல்லா வந்து நுணுக்கத்தில் இருந்திருக்காங்க. அது வடமேற்கு இந்தியாவில் பரவி இருந்திருக்கு. அவ்வளோதான். எப்படி இந்தியாவும் கிரேக்கர்களும் சேர்ந்திருக்காங்களோ அது மாதிரி தான் ரோமர்களும் இந்த குஷானர்களும் சேர்ந்திருந்தாங்க. ஆன்ம நிலையில் கண்கள் பாதி மூடிய நிலையில் தியானத்தில் இருக்கக்கூடிய புத்தரை சித்தரிப்பதற்காக காந்தாரக்கலை புகழ் பெற்றது. அதாவது வந்து ஃபுல்லாக கண் திறந்து இருக்க மாதிரி இல்லாமல் ஆன்ம நிலையில் இருக்க மாதிரி இருந்தனால அது நிறைய பேர் நல்லா வந்து லைக் பண்ணப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது, இவ்வாறான குகைகள் மகாயான மரபின் ஒரு பகுதியாக இந்த குகைகளில் புத்தருடைய பெரிய அளவு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. மேலும் பிந்தைய நூற்றாண்டுகளில் அவை அஜந்தா குகைகளில் காணப்படுவதைப் போல அசாதாரண அழகுள்ள சுவர் சித்திரங்களால் மேலும் வந்து ஒப்படை செய்யப்பட்டது. ஸோ வந்து மேலும் வந்து நல்ல டெக்கரேஷனாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். பௌத்த ஆசான் நாகார்ஜுனர், பௌத்த தத்துவ ஞானிகள் யார் யார் அப்படின்னா அஸ்வகோஷர். அஸ்வகோஷர் ரொம்ப முக்கியமானவர், நம்ம பின்னாடியே அவரை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா. பார்ஸ்வர், வசுமித்திரர் சாரி வசுமித்திரர் போன்றோரின் பர புரவலராக பேரரசர் கனிஷ்கர் திகழ்ந்தார். அடுத்தது அஸ்வகோஷர் அவரது புத்த சரிதம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா புத்த சரிதம் நூல் நம்ம இன்னொரு இடத்துலையும் பார்ப்போம். ஸோ புத்த சரிதம் நூல் யாருடையது அப்படின்னா அஸ்வகோஷருடையது. ஓகேங்களா. யார் அப்படின்னா புத்த சரிதம்ன்ற நூல். ஸோ புத்த சரிதம் நூல் அஸ்வகோஷர் எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, புத்தரை பற்றி நிறைய கோஷம் எழுப்புவார் இவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. கோஷம்னா கோஷர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்பது காட்சிகளில் அமைந்த சரிபுத்ரப் கா கரண அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய அந்த முதல் சமஸ்கிருத நாடகத்துடைய ஆசிரியர் என்பதற்காகவும் இவர் வந்து யார் போற்றப்படுகிறார், நம்மளுடைய அஸ்வகோஷர் வந்து போற்றப்படுகிறார். ஸோ முதல் சமஸ்கிருத நாடகத்துடைய ஆசிரியர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். முதல் சமஸ்கிருத நாடகத்துடைய பெயர் தான் சரிபுத்ரப் கரண அப்படின்ற அந்த பெயர். ஓகேங்களா. மாபெரும் நாடக ஆசிரியர் பாசன் பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் ஆவார். யார் அப்படின்னா இந்த பாசன் அவருன்றவர் இவங்க காலகட்டத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாசன் எழுதிய நாடகங்கள் சென்ற நூற்றாண்டில் தான் மறு கண்டுபிடிப்பு செய்யப்பட்டன அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்து மத நூல்களில் மனுஸ்மிருதி, வாத்ஸ்யாயருடைய காமசூத்திரம். ஸோ காமசூத்திரம் நூல் யாருடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா வாத்ஸ்யாயனார். கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம், இது நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஓகேங்களா. கௌடில்யருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. ஓகேங்களா. ஸோ அது என்னன்றது உங்களுக்கான கேள்வி, ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. ஆகிய நூல்கள் வந்து இரண்டாம் நூற்றாண்டில் தான் இறுதி வடிவம் பெற்றன அப்படின்றது நமக்கு தெரியும். இரண்டாம் நூற்றாண்டில் தான் இந்த நூல்கள்லாம் இப்படி தான் இதை தான் சொல்ல வருது அப்படின்றத நமக்கு முடிப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசாட்சிகள். ஸோ ஓகே, தமிழக அரசாட்சிகள் வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஓகேங்களா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதை மட்டுமே தனியாக படிக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்தது வரைக்கும் இருக்கிறது இந்தோ கிரேக்கர்கள் யார், மினாண்டர்னு ஒருத்தர் வந்தாரா, அவர் யார்? ஸோ ரோமுக்கும் நமக்கும் வந்து எப்படி வந்துச்சு? மத்திய ஆசியாவிலேருந்து எதுக்காக கனிஷ்கர் இங்கே வந்தாங்க? கனிஷ்கர் மூலமாக என்ன பௌத்தம் நடந்துச்சு, அதாவது பௌத்த இது வந்து நிறுவினாங்க? அசோகர் வந்து பாடலிபுத்திரத்தில் எத்தனாவது பௌத்த சங்கம் நடத்தினாரு? இந்த மாதிரியான சில செய்திகளை வந்து நம்ம மேலே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தமிழக அரசாட்சிகளில் என்ன இருக்குன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இது யூனிட் எயிட்டில் கவர் ஆகக்கூடிய ஒரு பார்ட். இந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீன்றது ரொம்ப முக்கியமான பார்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் பாருங்கள் யூனிட் எயிட். ஏன்னா மிச்சம் ஒரு ரெண்டு பார்ட்டை பார்த்து நீங்கள் யூனிட் எயிட்டை பார்க்காம விட்டீங்கன்னா ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? யூனிட் எயிட்ல தான் அதிகமான கேள்விகள் எப்பவுமே வரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம ஃப்ளோவில் கொண்டு போகலாம் அப்படின்னா கரெக்டாக கொண்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்மள்ட்ட நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு மட்டும் சிங்கிளாக ஜாயின் பண்ணாலும் ஓகே. ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வராது. இப்போ மேக்ஸ் வராதவங்க மேக்ஸ் பேட்சில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து இப்போ பிகினர், நான் வந்து ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் கீழே கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.